உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த தமிழ்நாட்டுல தலித் ஆக்டிவிட்டிஸ் வந்து இருக்காங்க இல்லையா, பட்டியல் சமுதாய மக்களுடைய உரிமை சார்ந்து களமாடக்கூடிய நபர்கள். ஸோ இவங்க தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள்கிட்ட யார்கிட்ட வேணாலும் பாராட்டுகளை வாங்கிடுவாங்க. தன்னுடைய களப்பணியின் மூலமாக யார்கிட்ட வேணாலும் பாராட்டுகளை வாங்கிடுவாங்க. ஆனா ஒரே ஒரு கட்சிகிட்ட மட்டும் பாராட்டுகளை இவங்க ஒருபோதும் வாங்க முடியாது. அந்த கட்சி எந்த கட்சினா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஒரு மென்டாலிட்டி வந்து இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை யாருமே குறை சொல்லக்கூடாது. ஒருவேளை யாராச்சும் குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து எந்த லெவலுக்கு வேணாலும் எக்ஸ்ட்ரீமா போய் அவங்களுக்கு சங்கி முத்திரை குத்துவாங்க. எந்த லெவலுக்கு வேணாலும் எக்ஸ்ட்ரீமா போய் அவங்கள டவுன் பண்ணுவதற்கான வேலைகள் வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்கும். அதுலேயும் அமைச்சர் சேகர்பாபு அவருடைய மென்டாலிட்டி என்னவென்று உங்களுக்கே தெரியும். ஆனா அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தான் இன்னைக்கு Pa ranjith அவர்கள் வந்து உளமாற பாராட்டியிருக்கிறாரு. Pa ranjith அவருடைய கள பணியை வந்து பாராட்டியிருக்காரு. இது சாதாரண விடயம் கிடையாது. நாதஸ் திருந்திட்டியா அப்படின்ற மாதிரிதான் நமக்கு தோணுது. ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன என்பதனை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் எதற்காக Pa ranjith அவர்களை பாராட்டினார் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். தூய்மை பணியாளர்கள் ஏறக்குறைய ஒரு 150 நாட்களை கடந்து பணி நிரந்தரம் கேட்டு போராட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணாத போராட்ட வகைகளே கிடையாது. சுடுகாட்டுல படுத்து உரள்ற போராட்டம், கலைஞர் அவருடைய சமாதியில போய் மனு கொடுக்குற போராட்டம், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்ட்ட மனு கொடுக்குற போராட்டம், கூவன் நதியில இறங்கி போராட்டம். ஸோ இந்த மாதிரி பல கட்ட போராட்டங்களை தூய்மை பணியாளர்கள் நிகழ்த்தினார்கள். ஸோ அதனுடைய நீட்சியாக அதற்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கும் விதமாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் மேற்கொண்டு கொண்டிருந்த அந்த போராட்ட களத்துக்கு நேரடியாக சென்று அங்க உண்ணாநிலை மேற்கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களுக்கு பழச்சாறை கொடுத்து அந்த தூய்மை பணியாளருடைய போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அதாவது நான் பணி நிரந்தரம் கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம் அளித்திருக்கின்றார் மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். ஸோ இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டம் யாருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னா, தொடர்ச்சியான ஒரு நீடித்த நிலையான போராட்டத்தை மேற்கொண்ட அந்த தூய்மை பணியாளர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி. அது மட்டும் கிடையாது, இது அந்த உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய தோழர் பாரதி இருக்கார் இல்லையா, அவருக்கு கிடைத்த வெற்றி. அது மட்டும் கிடையாது, இன்னும் யார் யாரெல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல இந்த தூய்மை பணியாளர்களுக்காக தொடர்ச்சியாக குரல் எழுப்பி கொண்டிருந்தார்களோ அவர்கள் அனைவருக்குமே கிடைச்ச வெற்றி. ஸோ இதைத்தான் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் Pa ranjith அவர்கள் வந்து பாராட்டி இருக்கின்றார். ஸோ Pa ranjith அவர்களை வந்து எந்த ஒரு வடிவத்துல பாராட்டினாரு, என்ன காரணத்துக்காக, நுட்பமான காரணத்துக்காக பாராட்டினார் அப்படின்றத ஒரு சின்ன உதாரணம் சொன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் கலைஞர் தொலைக்காட்சி நினைக்கிறேன், அதுல வந்து ஒரு பட்டிமன்றம் வந்து பார்த்தேன். அப்ப அந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு என்னன்னா, ஒரு திரைப்பட பாடலுக்கு தேவையானது இசையா இல்லாட்டி பாடல் வரிகளா? இதுதான் அந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு. அப்ப அந்த பட்டிமன்ற நிகழ்ச்சியை பார்க்குறப்ப இந்த பக்கம் பார்த்தோம்னா பயங்கரமா வந்து வாதாடுறாங்க, பாடல் வரிகள் தாங்க முக்கியம் அப்படின்ற மாதிரி வாதாடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இல்லைங்க இல்லைங்க இசை தாங்க முக்கியம் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் ஒரு டீம் வந்து பயங்கரமா வாதாடுறாங்க. அப்படியே ஒரு ஆர்கியூமெண்ட் பயங்கரமா போய்க்கிறது. அதை பார்த்தோன்னா எனக்குமே பயங்கர ஆச்சரியம், என்னடா இவங்க சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு, இவங்க சொல்றதும் கரெக்டாக இருக்கு. சரி நடுவர் என்ன சொல்றாரு பார்ப்போம் அப்படின்னா நானும் பொறுமையா இருக்கேன். நடுவர் வந்து என்ன பண்றாருன்னா கடைசியா வந்து தன்னுடைய முடிவு வந்து அறிவிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு திரைப்பட பாடலுக்கு முக்கியமானது எதுன்னு பார்த்தோம்னா அது இசை தான் அப்படின்ற மாதிரி அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. அதற்கான காரணம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க பக்கம் பக்கமா பாடல் வரிகளை வந்து எழுதுங்க. ஒரு எழுத்தாளர் வந்து பக்கம் பக்கமா பாடல் வரிகளை எழுதலாம், கட்டுரைகள் எழுதலாம், கதைகள் கூட எழுதலாம். ஆனா அந்த பாடல் வரிகளும் அந்த கட்டுரைகளும் சரியான வாசிப்பாளன் கையில போகாத வரைக்கும் அது சாதாரண ஒரு பெட்டிக்குள்ள இருக்கிற ஒரு சாதாரண புத்தகம் தான். சாதாரண பெட்டிக்குள்ள இருக்கிற புத்தகம் தான் அது, வெறும் எழுத்துக்கள் தான். அது சரியான வாசிப்பாளர் கைகளுக்கு போக வேண்டும், சரியான இசையமைப்பாளர் கைகளுக்கு போக வேண்டும். சரியான இசையமைப்பாளர் சரியான வாசிப்பாளர் கைகளுக்கு போனா மட்டும்தான் அந்த எழுத்துக்களுக்கு வேல்யூ அப்படின்றத இறுதியை வந்து முடிக்கிறார். இதை நான் எதற்காக சொல்றேன்னா, இதை நீங்க அப்படியே தூய்மை பணியாளருடைய போராட்டத்துல கம்பேரிசன் பண்ணி பாருங்க. தூய்மை பணியாளர்கள் 150 நாட்களை கடந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்ப இதுல வந்து உச்சபட்சமாக அவர்களுக்கு நிகழ்த்தப்பட்ட கொடுமை என்பது சரியாக ஆகஸ்ட் 13ஆம் தேதி. ஆகஸ்ட் 13ஆம் தேதி நள்ளிரவு வேளையில காவல்துறை அதிகாரிகள் அடித்து தர தரவென தூய்மை பணியாளர்களை இழுத்துட்டு போனாங்க. இதை நம்ம எல்லாரையும் பார்த்தோம். இந்த செய்தியை யாரு கவரேஜ் பண்ணா? யாரு கவரேஜ் பண்ணா? neelam social தான் கவரேஜ் பண்ணாங்க. neelam social தான் 24 மணி நேரமும் அங்க இருந்து அங்க என்ன நடக்குது, தூய்மை பணியாளருடைய கோரிக்கைகள் என்ன, அவங்க எந்த வடிவங்கள்ல போராட்டம் பண்றாங்க, அவங்களுடைய கன்சர்ன் என்ன, அவங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றத 24 மணி நேரமும் neelam social தான் களத்துல இருந்து என்ன பண்ணாங்க, அந்த போராட்டத்தையே இன்னைக்கு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினாங்க. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிக்கிருக்கிறாங்க அப்படின்ற செய்தியே நீலம் சோசியல்ல மட்டும்தான் வந்துச்சு. வேற எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் கவரேஜ் பண்ணல. அப்ப நீங்க அந்த பட்டிமன்றத்தை நீங்க கொஞ்சம் கம்பேரிசன் பண்ணி பாருங்க. அதாவது தூய்மை பணியாளர்கள் வந்து என்னதான் போராட்டம் வேணா பண்ணலாம், ஆனா அவங்களுடைய போராட்டத்தினுடைய வீரியத்தை, அவங்க போராட்டத்தினுடைய கோரிக்கைகளை மக்கள் மன்றத்துல வந்து முன்னாடி வச்சு அது விவாத பொருளா மாத்தாத வரைக்கும் இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டம் என்பது நான் அந்த பட்டிமன்றத்துல சொன்ன மாதிரி வெறும் ஒரு பெட்டிக்குள்ள இருக்கிற வெறும் சாதாரண புத்தகம் மட்டும்தான். ஸோ ஒரு ஊடகம் வந்து அதுக்கு வெளிச்சம் பாய்ச்சுகின்ற பொழுதுதான் அவங்களுடைய போராட்டத்துக்கு மேற்கொண்டு வலு சேர்க்கப்படும். ஸோ அந்த விடயத்தை neelam social சூப்பரா பண்ணாங்க, சூப்பரா பண்ணாங்க. அப்பதான் ஒரு செம்ம கூத்து வந்து நடந்துச்சு.
neelam social வந்து என்ன பண்றாங்க, அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்ட்ட மைக்கை நீட்டுறாங்க. ஐயா, இந்த மாதிரி தூய்மை பணியாளருடைய போராட்டத்தை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? நான் பிரஸ்ஸை சந்திக்க வந்திருக்கேன், நான் பத்திரிகையாளர் சந்திக்க வந்திருக்கேன், நீங்க யாரு? neelam social யூடியூப் சேனல்லாம் நான் பேட்டி கொடுக்க மாட்டேன், எனக்கு தெரியாது, நீங்க கிளம்புங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தோணியில தான் என்ன பண்ணாருன்னா அன்றைய தினத்தில் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து பதில் கொடுத்தாரு. ஆனால் இன்னைக்கு இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டத்தை பழச்சாறு கொடுத்து முடிச்சு வச்சார் இல்லையா, முடிச்சு வச்சுட்டு வெளியே வருகின்ற பொழுது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இதே neelam social என்ன பண்றாங்க, மைக்கை போய் நீட்டுறாங்க. அவங்க மட்டும்தான் நீட்டுறாங்க. மைக்கை நீட்டினோடனே அவர் சொன்ன பதில் என்னன்னா, நீளம் இல்லாம இங்க யாருமே கிடையாது. இப்படி நீளம் இல்லாம இங்க யாருமே கிடையாது, வானம் கூட நீளம் தான், ஆனால் நீளம் நல்லபடியா செய்திகளை சொல்லுங்க போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்த்துறை கொடுத்துருப்பாரு. ஸோ இந்த வாழ்த்துறை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்ட்ட இருந்து வாங்குற வாழ்த்துறை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இந்த வாழ்த்துறையை தான் வந்து இந்த வாழ்த்துறை எல்லாமே யாருக்கு போய் சேரும்னா அது இயக்குனர் Pa ranjith அவர்கள் தான் போய் சேரும். அவர் அன்னைக்கு கவரேஜ் பண்ணாம விட்டுருந்தாரு இந்த போராட்டத்தை அப்படின்னா இன்னைக்கு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. நம்ம இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே சமூக வலைத்தளங்கள்ல தூய்மை பணியாளருடைய போராட்டம் என்னவாயிட்டுன்னு கேட்கிறோம் பார்த்தீங்களா? அதற்கு வந்து விதை போட்டது, நமக்கு அந்த செய்திகளை வந்து கடத்துனது யாருன்னா அது neelam social. இதுல மாற்று கருத்து இருக்கவே முடியாது சரிங்களா? ஸோ இந்த மாதிரிதான் வந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, நீலம் சோசியலை வாழ்த்தியிருக்கார். அவர் நீலம் சோசியலை வாழ்த்தினார் என்பதனை விட நீலம் என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கொள்கை கோட்பாடு. ஸோ அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வாழ்த்தி இருப்பது என்பது இது வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகள் கிடைத்த வெற்றி. ஆனாலும் கூட நமக்கு இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்னவாக இருக்கின்றது அப்படின்னா, இது எலெக்ஷனுக்காக இவங்க இப்படி பண்றாங்களோ அப்படின்னு தோணுது. இது எவ்வளவு தூரம் இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் உண்மையாக இருக்குன்றது தெரியல, எவ்வளவு தூரம் இந்த போராட்டக்காரர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கிடைக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா இதுல ஒரு வேதனையான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க, 150 நாட்களை கடந்து போராட்டம் பண்ணாங்க. ஆனா அந்த சமூக வலைத்தளங்கள்ல கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம என்ன பண்ணாங்க தெரியுமா, ஏதோ ஒரு சக்தி, RSS சக்தி வந்து இந்த தலித் சமுதாய மக்களை பின்னாடி இருந்து இயக்கி போராட்டம் பண்ண வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அவதூறை பரப்புனாங்க இல்லையா? இந்த அவதூறை யார் யாரெல்லாம் பரப்புனீங்கன்றது உங்க மனசாட்சிக்கு தெரியும். நீங்க எல்லாருமே உங்களுடைய மனசாட்சிக்குள்ளேயே வெக்கி தலை குனிந்து கொள்ளுங்கள் என்பதனை கூறிக்கொண்டு உள்ளபடியே இயக்குனர் Pa ranjith அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தை செய்த தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கும் நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். அதாவது ஒரு நீடித்த நிலையான போராட்டம், தன்னுடைய கொள்கையில தன்னுடைய கோரிக்கைகளை உறுதியாக இருந்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு அசையாத நபர்களையும் அசைக்க வைக்க முடியும், எப்பேற்பட்ட அதிகார வர்க்கங்களையும் அடிபணிய வைக்க முடியும் என்பதற்கு தூய்மை பணியாளருடைய போராட்டம் என்பது ஒரு ஆகச் சிறந்த சான்று. ஸோ தூய்மை பணியாளர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.